அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பழனிசாமி. நான் திருப்பூர்லேருந்து. அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் இதில் எப்படி நான் உள்ளே வந்தேன் அப்படின்னா, நான் யூடியூப் வழியாக தான் வந்தேன். யூடியூப் பார்த்துட்டு அதில் வர விளம்பரங்கள் பார்த்துட்டு தான் நான் உள்ளே வந்தேன். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்கிலேருந்தே இதில் வந்து இதை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் ச ஜாயின் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை. இப்போ வந்து ஜனவரியில் தான் நான் ஜாயின் பண்ணினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பதினொன்றாந்தேதி அந்த கிளாஸில் நான் ஜாயின் பண்ணினேன். இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எனக்கு ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையே கிடையாது. அதை பற்றி ஏதோ நம்மளும் ஜாதகம் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஜாதகம் பார்ப்பேன். தினம் ராசி பலன் பார்க்குற மாதிரி அந்த ஒரு எண்ண கண்ணோட்டத்துலேயும் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி இந்த வந்து நம்ம வந்து இந்த படிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிடம்ங்கிறது நம்ம வாழ்வியலில் ஒரு அங்கம் அப்படிங்கிறது வந்து நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். கிளாஸில் ஜாயின் பண்ண உடனே நமக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ சாஃப்ட்வேர், நம்ம அக்ஷய லக்ன பத்ததியோட சாஃப்ட்வேர் வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்க தராங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அறுபத்தி நாலு வீடியோஸ் அதில் வந்து நமக்கு ஆக்டிவேட் பண்ணி தராங்க. இதை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்த உடனே நம்ம வந்து அந்த அறுபத்தி நாலு வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து வேலிட்டி மூணு மாதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அறுபத்தி நாலு வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து பயன்படக்கூடிய வீடியோஸ். எப்படி எப்படின்னா நம்ம கிளாஸில் வந்து என்ன சொல்லித்தர போகிறாங்களோ அதையே வந்து நமக்கு வீடியோஸை வந்து கொடுத்துருக்காங்க. போர்டில் நமக்கு வந்து கட்டம், ராசி கட்டம் வரைஞ்சி அதை வந்து விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக விளக்கம் சொல்லி அதோட காரகத்துக்கும் பலன்கள், அதோட அமைப்பு எல்லாமே நமக்கு வந்து சொல்லி தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோஸை வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கிளாஸ் அட்டன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம கிளாஸ் வந்து ஒரு எளிமையாக இருக்கும். அடுத்து வந்து சாஃப்ட்வேரில் அடுத்து சாஃப்ட்வேரில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே எளிமையானது சாஃப்ட்வேர். நம்ம வந்து அடிப்படை கல்வி நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சாஃப்ட்வேர் ரொம்ப எளிமையானது. கிளாஸில் பார்த்திங்கன்னா சிலபஸ் அப்படின்னா ரொம்பவும் வந்து ஒரு ஈஸியாக ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து எந்த சாப்டருக்கு அடுத்த சாப்டர் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல தெளிவாக பிளான் பண்ணி வந்து நமக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. ஆசிரியர்கள், கிளாஸ் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு நாணத்தால் மெச்சப்பட வேண்டியவர்கள். எந்த ஒரு கேள்வியாக இருக்கட்டும், நம்ம கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புரியும்படியான ஒரு விளக்கத்தை சொல்லி அதை வந்து அவங்களுக்கு ஆணித்தரமாக மனசில் பதிய வைக்கக்கூடிய அந்த முயற்சி வந்து ஆசிரியர்கள்கிட்ட ரொம்பவுமே இருக்குது.
கோச்சஸ் நம்ம வந்து கிளாஸில் ஜாயின் பண்ண உடனே நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு கோச்சஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. இந்த கோச்சஸ் வந்து நம்ம வகுப்பில் ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கும் வகுப்பில் நம்மளால் தீர்க்க முடியாத கேள்விகளுக்கும் நமக்கு வந்து அவங்க வந்து பதில் கொடுக்குறாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மக்கிட்ட பேசி அதை தெளிவு பண்ணி நம்மளை வந்து அடுத்த நிலைமைக்கு கண்டிப்பாக கொண்டு போயிடுறாங்க. கூடவே இருந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து எளிமையான சாஃப்ட்வேர். இந்த அடிப்படை கல்வியை மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், சாஃப்ட்வேரை ரொம்பவும் எளிமையாக பயன்படுத்தலாம். எவ்வளோ எளிமையாக பயன்படுத்த முடியுங்கிறது பார்த்திங்கன்னா, ஒரு சாஃப்ட்வேரில் நம்ம date of birth, date of time, birth of time and வந்து பர்த் பிளேஸ் இதை மட்டும் என்டர் பண்ண போதும். நம்மளோட ஜாதகம், ராசி கட்டம், ஜாதகம் அந்த எல்லாமே தசாபுத்தியிலிருந்து ஏஆர்பிலேருந்து ஏ எல்லாமே நமக்கு வந்து சாஃப்ட்வேரில் டிஸ்பிளே ஆகிடுது. அதை பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும் போதும். அடுத்து pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு எளிமையான மனிதர். எவ்வளோ பெரிய உயரத்தில் அவர் இருந்தாலும் இந்த ஒரு அமைப்பையே அவர் வந்து இந்த ஏ லட்சிய இலக்கண பகுதிங்கிற ஒரு ஒரு பிரம்மாண்டத்தையே அவர் உருவாக்கியிருந்தாலும் எல்லாரு கூடயும் ரொம்ப எளிமையாகவும் பேசக்கூடியவர், தன்மையான மனிதர். வாழ்க்கை கல்வியை எளிய முறையில் வந்து எல்லாருக்கும் பயன்படும் வகையில் வந்து அமைச்சு கொடுத்த ஒரு மனிதர். பாரம்பரிய ஜோதிடங்கிறது யாருக்குமே எட்டா கனியாக இருந்ததை பதமாக பறித்து பதப்படுத்தி பக்குவமாக எளிமையாக நம்ம கையில் வந்து கிடைக்கி நம்ம கையில் அக்ஷய லக்ன பத்ததி என்ற முறையில் நம்ம பயன்படுத்தும் வகையில் கொடுத்து அதை நம்ம பயன்படுத்துகிற வரைக்கும் நம்ம கூடவே இருந்து நம் வாழ்வில் வழிநடத்தி செல்லும் ஐயா ஜோ pothuvudaimoorrthy அவர்களுக்கு பொற்பாதம் தொட்டு வாழ்த்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு வந்து ஆலமரத்தடியில் ஞானம் கிடைத்தது. அதே போல் pothuvudaimoorrthy ஐயா என்னும் ஆலமரத்தின் கீழே நம்மளும் ஜோதிட ஞானம் பெற்று நம் வாழ்வையும் வளமாக்க அனைவரின் சார்பாக அவருக்கு வந்து ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக எந்த ஒரு பொருள் நம்ம வாங்கினாலும் உற்பத்தியாளர்களிடமிருந்து அதுக்கு வந்து ஒரு யூசர் மேனுவல் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த யூசர் மேனுவலில் கொடுத்துருக்கிற வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த பொருளை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத ஒரு வழியை ப தெரிஞ்சு பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துகிறதுக்கும் ஒரு எளிய முறையில் இருக்கும். அதில் இருக்கிற ஒரு ஃப்யூச்சர்ஸ், அட்வான்ஸ் ஃப்யூச்சர்ஸ் என்னென்ன இருக்குங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்த முடியும். அதோட ஆயுட்காலமும் வந்து நம்ம சேஃபாக பார்த்துக்க முடியும். அதே போல் கடவுளால் படைக்கப்பட்ட நம்மளையும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு யூசர் மேனுவல் தான் அட்சய லக்ன பத்ததிங்கிற ஜோதிடம். இந்த ஜோதிட வழிமுறையை பயன்படுத்தி நம்மும் நம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் தடைகளையும் தாண்டி நம் வாழ்வை நல்ல வழியில் வழிமு வழி நல்ல வழியில் வழிநடத்த அக்ஷய லக்ன பத்ததி சார்பாக pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.